Welcome to super Kerala channel. இந்த சேனல் வரும் அனைத்தும் கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு முழு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய சப்போர்ட் இல்லை என்றால் நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. நம்பிக்கையான தரமான அற்புதமான ரிசல்ட்டை நம்ம கொடுத்துட்ருக்குறோம். கேரளா லாட்டரியுடைய கெஸ்ஸிங் பதினெட்டு பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கெஸ்ஸிங் ஆல் போர்டு கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கையான ரிசல்ட்டை நம்ம கொடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஆல் போர்டு கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கையூட்டுகிற கெஸ்ஸிங்கை நம்ம கொடுக்க போகிறோம். தொடர்ந்து அந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்றும் அதிரடியான கெஸ்ஸிங். பதினெட்டு பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ஏழு அப்படி இல்லைன்னா ஒன்று, அப்படி இல்லை அப்படின்னா எட்டு, ஏழு ஒன்று எட்டு. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், எட்டாம் நம்பர். அதே போல் A board, B board, C board. A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேன், அப்படின்னா ரெண்டாம் நம்பர் கொடுக்குறேன். ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரெண்டு. பி போர்டு பொறுத்த வரைக்கும் சைபர் அப்படின்னா ஒன்று, சி போர்டு பொறுத்த வரைக்கும் மூணு, அப்படி இல்லைன்னா ஒன்பது. இதை இருக்குது. அதே போல் ஏபிசி ஏபிசி பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு அற்புதமான ரிசல்ட்டை தான் நான் கொடுத்துட்டுருக்கிறேன். தினமும் தரமான ரிசல்ட்டை கொடுக்குறேன். ஏபிசி ஏபிசி பொறுத்த வரைக்கும் எழுபத்தி நாலு, தொண்ணூற்றி எட்டு, அப்படி இல்லை அப்படின்னா அறுபது, சைபர் எட்டு, எண்பத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, சைபர் ரெண்டு. அதே போல் த்ரீ நம்பர்ஸ் த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் தரமான ரிசல்ட் கொடுக்க போகிறேன். த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு, நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அப்புறம் இல்லை அப்படின்னா இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு, ஐநூற்றி பதினாலு, இரநூத்தி பதினெட்டு, இரநூத்தி பதினெட்டு, எட்நூற்றி ரெண்டு. இது இருக்கு நண்பா. தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோ கொடுக்குறோம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.